Can you do one uh, like a phrase for all of us to be a healer within us and what kind of a healer we need to be? Uh, yeah. And so that we have confidence in ourselves, heal, sense, and be the light. <coughs> okay. பிவிஹெச்சில் நாங்கள் ஹீலர்களாக இருக்கிறோம் எப்படி எங்களை நாங்கள் ஹீலர்களாக உள்வாங்கிக் கொள்வது எந்த மாதிரியான ஹீலர்களாக தன்னம்பிக்கையுடன் இருந்து ஹீல் செய்வது சென்ஸ் செய்வது ஒளியுடன் எப்படி இணைவது இவை அனைத்தையும் இணைத்து ஒரே வாக்கியமாக கூறி எங்களை ஆசிர்வதியுங்கள் இப்பொழுது அனைவரும் கூறத் தொடங்குங்கள் நான் நானேதான் நான் இந்த தவறான உணர்வு அல்ல நான் இந்த தவறான எண்ணங்கள் அல்ல நான் இந்த குழப்பமான மனம் அல்ல நான் ஒரு ஆன்மா நான் இறைவனின் படைப்பு என் உடல் என் ஆன்மாவின் ஆலயமாக இருக்கிறது So much I'm, much. One I'm holding right now. The it's a gift like like given to me. It's a gift it's given life in lifetime. Not to not me, not to, not, to be my soul. not to my soul. soul. Me so me so soul. It. gift. I it's can use it. It. I can use it. To balance to balance I the the am

நான் இப்போது கையில் வைத்திருக்கும் சக்தி கோல் இந்த வாழ்நாளில் எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசு எனக்கு அல்ல என் ஆன்மாவிற்கு என் கர்மாவை சமநிலைப்படுத்தவும் மேலும் நல்ல கர்மாவை உருவாக்கவும் இதை நான் பயன்படுத்துவேன் என்னுடைய சக்தி கோல் தெய்வீக நெருப்பாக இருக்கிறது என்னுடைய சக்தி கோல் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கிறது என்னுடைய சக்திக்கோளின் தெய்வீக தொடர்பு தெய்வீக நெருப்பாக இருக்கிறது என்னுடைய சக்திக்கோளின் தெய்வீக தொடர்பு இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கிறது இந்த தொடர்பு என்னுடன் இருக்கட்டும் எனக்கான பாதையை தெளிவுபடுத்துங்கள் என்னை பாதுகாக்கவும் எனக்கான பாதையை காட்டவும் நான் எங்கு செல்ல வேண்டும் என்பதை வழிநடத்தவும் முடிந்தவரை பலரை குணப்படுத்தவும் அது விலங்குகள் தாவரங்கள் இயற்கை அன்னை என எது வேண்டுமானாலும் இருக்கலாம் நம்மால் முடிந்தவரை எந்த வகையிலும் என்னை பயன்படுத்துங்கள் தயவு செய்து என்னை பாதுகாப்பாக வழிநடத்துங்கள்

பரமாத்மா தெய்வீக தந்தை தெய்வீக பிரபஞ்ச உயிரினங்கள் போரோபுதரின் தேவராஜா போரோபுதரின் அந்த உயிரினங்கள் அனைத்து புனித தேவதைகள் அனைத்து புனித மனிதர்கள் காஸ்மிக் கவுன்சில் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்துங்கள் என்னை வழிநடத்துங்கள் என்னை பாதுகாக்கவும் எனக்கு எல்லா அன்பும் இரக்கமும் வழிகாட்டுதலும் கொடுங்கள் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பணியை செய்வதற்கு சக்தி கோலை கொடுத்ததற்கு நன்றி இறைவா நன்றி நன்றி நன்றி